பகல் இரண்டு மணி அளவில் கதவு தடதடவென தட்டப்படும் சத்தம் கேட்டு அரை தூக்கத்தில் இருந்த மாலதி எழுந்து சென்று கதவை திறக்க அவளது கணவன் சந்தானம் அவளை தள்ளி கொண்டு உள்ளே நுழைந்து கதவை அவசர அவசரமாக தாளிட்டான். என்னங்க, எங்க உங்களுடைய சூட்கேஸ்? எப்ப வந்தீங்க பாம்பேயிலிருந்து என்று பதறி போனாள். உஸ் என்று எச்சரித்தான் சந்தானம். இதை பாருமாலா, நான் சொல்றதை இப்ப ரொம்ப கவனமா கேட்டு நீ நடந்தா இன்னும் ஒரு மாசத்துல நம்ம கைக்கு குறைந்தபட்சம் சொலையா பத்து லட்சம் ரூபாய் வரும். நான் பம்பாயிலிருந்து வந்து கொண்டிருந்த பிளைன் இப்பதான் ஏர்போர்ட் அருகில் தரையில் விழுந்து தீப்பிடித்து கொண்டது. ஐயோ, முழுக்க கேள். நானும் சில பயணிகளும் பின்புற எமர்ஜென்சி கதவு வழியா வெளியே குதித்து தப்பிவிட்டோம். அப்புறம் பலர் அடையாளம் தெரியாதவாறு தீக்கிரையாகி இருப்பார்கள். நான் உடனே ஆட்டோ பிடித்து நம் தெருவுக்கு இரண்டு தெரு தள்ளி இறங்கிக் கொண்டேன். யாருக்கும் தெரியாமல் பின் வழியாக வந்தேன். நிறைய பணம் பண்ணுவதற்கு நமக்கு இதை விட்டால் வேறு சந்தர்ப்பம் இல்லை. மாலதியின் முகத்தில் கலவரம் படர்ந்தது. என்ன நீங்க என்னென்னவோ சொல்றீங்க? புரியும்படி சொல்றேன் கேள். இன்னும் அரை மணி நேரத்தில் நான் கல்லிடைக்குறிச்சிக்கு கிளம்பி போய்விடுகிறேன். அலுவலக விஷயமாக நான் பம்பாய் போய்விட்டு இன்று பெங்களூர் திரும்புவது என் ஆபீஸில் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் என்னை கண்டுபிடிக்க முடியாது. நான் தீயில் கருகிவிட்டேன் என்று நினைப்பார்கள். அவர்கள் இன்றைக்கு நம் வீடு தேடி வருவார்கள். நான் இறந்து போய்விட்டதாக உன்னிடம் சொல்லுவார்கள். அதாவது என்னையும் உன்னையும் தவிர இந்த உலகத்தின் கண்களுக்கு நான் இறந்து விட்டேன் என்று சொன்னவன் அவசரமாக கிளம்ப ஆயத்தமானான். மாலதி மிகவும் கலங்கி போனாள். என்னங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு பயமா இருக்குங்க. நமக்கு பணமே தேவையில்லைங்க. உயிரோடு இருக்கிற புருஷனை எப்படிங்க இறந்து விட்டதா சொல்றது? எப்படிங்க நான் நடிக்க முடியும் என்றாள். இந்த பாரு மாலதி, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு இப்ப நேரம் இல்லை. நெருப்புன்னு சொன்னா வாய் வெந்து விடுமா என்ன? கிடைக்க போற பணம் அஞ்சா பத்தா? ஏறக்குறைய பத்து லட்சம். அதோட நாம என்ன கொள்ளையடிச்சோமா, கொலை பண்ணோமா? இரண்டு மாசம் அல்லது மிஞ்சி போனா ஆறு மாசம் பிரிந்து இருக்க போகிறோம், அவ்வளவுதான். கவலைப்படாத. நான் ரகசியமாக உனக்கு ஃபோன் பண்ணுவேன். விமான கம்பெனி இன்சூரன்ஸ், என் ஆஃபீஸ் நஷ்ட ஈடு எல்லாம் உனக்கு கிடைத்த பிறகு நீ கிளம்பி வந்துவிடு. கண் காணாத ஊரில் ஒரு பெரிய வீடு கட்டி கொண்டு மிச்சத்தை பேங்கில் போட்டுவிட்டு நாம் அமைதியாக செட்டில் ஆகிவிடுவோம். எப்படி நம்முடைய ஐடியா என்று அவன் சொன்னான். மாலதியின் பதிலுக்கு காத்திராமல் தேவையான உடைகளை எடுத்துக்கொண்டு மெஜஸ்டிக் பஸ் நிலையத்திற்கு போய் கிளம்பி கொண்டிருந்த ஒரு பஸ்ஸில் ஏறி தஞ்சமடைந்தான். சேல்ஸ் மேனேஜர் சந்தானத்தை அழைத்து வர ஏர்போர்ட் சென்றிருந்த அலுவலக கார் டிரைவர் பதறி அடித்து கொண்டு திரும்பி வந்தான். சேதியை சொன்னான். அலுவலகம் உடனே பரபரப்பானது.
காயமுற்றவர்கள் அனுமதிக்கப்பட்ட எந்த ஒரு மருத்துவமனையிலும் சந்தானத்தின் பெயர் காணப்படவில்லை. கருகி போன என்பதுக்கும் மேலான பிணங்கள் சிறிது அடையாளம் காண முடியாத நிலையில் குவியலாக கிடந்தன. எவ்வளவு பேர் அப்படி இறந்தார்கள் என்று கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. மாலை ஐந்து மணி வாக்கில் மூன்று கார்கள் வரிசையாக சந்தானத்தின் வீட்டின் முன் நின்றது. அலுவலக அதிகாரிகள் படை சூழ வந்திருந்த எம்டி வருத்தம் தேய்ந்த குரலில் விஷயத்தை மாலதியிடம் மெதுவாக தெரிவிக்க, அந்த சூழ்நிலையில் மாலதிக்கு இயல்பாகவே அழுகை வந்தது. நன்றாகவே நடித்தாள். ஏர்போர்ட்டுக்கு போய் பார்த்து தேடி தேடி அழுதாள். நஷ்ட ஈடு விஷயத்தில் அலுவலகம் சுறுசுறுப்பாக இயங்கியது. அவ்வப்போது சந்தானம் கல்லிடைக்குறிச்சியிலிருந்து இரவு வேளையில் பெங்களூருக்கு மாலதியுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டான். எண்ணி ஐம்பது நாட்களில் ஏர்லைன்ஸ் இன்சூரன்ஸ் அலுவலகங்களிலிருந்து ஒரு பெரிய தொகை கிடைத்தது. எல்லாமாக சேர்த்து பதினைந்து லட்சம் என்பது மாலதியின் கையில். இந்த விவகாரங்களில் மாலதிக்கு ரொம்ப உதவியாக இருந்தவன் குமார், சந்தானத்தின் அலுவலக நண்பன். அவன் மாலதிக்கும் நன்கு தெரிந்தவன். அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் குமார் மாலதியை பார்க்க வந்தான். உண்மையாக வருத்தத்துடன் சொன்னான், முப்பது வயதிலேயே சந்தானம் நம்மை விட்டு பிரிந்து விடுவான் என நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. இறப்பு என்பது நம்மை என்றாவது எதிர்கொள்ளும் நிஜம். என்றாலும் இப்படி நாம் அவனை தொட்டு அழக்கூட முடியாமல் உரு தெரியாமல் போய் சரியானபடி ஈமக்கிரியை கூட பண்ண முடியாமல் போனது கொடுமையிலும் கொடுமை. நீங்கள் இனிமேல் நடந்ததை மறந்துவிட்டு த தைரியமாக இருக்க வேண்டும் என்றான். மாலதி தலை குனிந்தபடி அவன் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தான். கிளம்புவதற்கு முன்பு கனமான கவர் ஒன்றை மாலதியிடம் கொடுத்தான். உள்ளே இருக்கும் கடிதத்தை தயவு செய்து அமைதியாக படித்து பாருங்கள். நிறைய யோசியுங்கள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் மறுபடியும் உங்களை பார்க்க வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். மாலதி நிறையவே யோசித்தாள். அமைதியாக ஆனால் உறுதியாக செயல்பட தொடங்கினாள். குமார் வந்து சென்ற நான்காவது நாள் அவனுடன் அலுவலகத்திற்கு தொடர்பு கொண்டான். தன்னுடைய வீட்டு தொலைபேசி தொடர்பை உடனடியாக துண்டிக்க ஏற்பாடு செய்யுமாறும் பிறகு பிறகு அதை கொடுக்க செய்துவிடும்படியும் கேட்டுக்கொண்டாள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறேன் என்றும் குமாரிடம் சொன்னாள். பதினைந்து நாட்கள் கழித்து சந்தானத்தின் கல்லிடைக்குறிச்சி முகவரிக்கு ஒரு நீண்ட கடிதம் பதிவு தபாலில் வந்தது. சந்தானம் அவசர அவசரமாக பிரித்து படித்தான். வாழ்க்கையில் பணம் ஒன்றை பிரதானம் என அலையும் திரு சந்தானம் அவர்களுக்கு நம்முடைய மூன்று வருடத்திய திருமண வாழ்க்கையை நான் ஆசைப்பட்ட போது அதில் நாடகமான சம்பவங்களையும் சந்தோஷங்களையும் விட அசிங்கமான அபஸ்வரங்கள் தான் அதிகம் தெரிகின்றன. திருமணமான முதல் வருடத்தில் பேசியபடி வரதட்சணை தந்தும் திருப்தி கொள்ளாமல் அடிக்கடி என்னை பிறந்த வீட்டிற்கு அனுப்பி ஐந்தாயிரம் பத்தாயிரம் என்று என் தந்தையிடம் பிடுங்கிக் கொண்டீர்கள். தாயில்லாத நான் என் தந்தையையும் இழக்க நேரிட்டது.
அப்புறம் என்னை மனைவியாக நடத்தாமல் ஒரு வேலைக்காரியை விட கேவலமான முறையில் நடத்தினீர்கள். இரண்டாவது வருடம் நான் உண்டாயிருந்த போது என் தாய்மை ஏக்கங்களை தவிடுபொடியாக்கிவிட்டு அபாசன் செய்ய சொல்லி வற்புறுத்தி அதில் வெற்றியும் பெற்றீர்கள். ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல உத்தியோகத்தில் கை நிறைய சம்பளம் வாங்க தெரிந்த உங்களுக்கு வீட்டில் மனைவியிடம் நல்ல கணவனாக நடந்து கொள்ள தெரியவில்லை. பணம் காசு என்று ஆளாய் பறந்த உங்களுக்கு மனைவியிடம் ஆவலாய் இருக்க தெரியவில்லை. நான் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் காம்ப்ரமைஸ் செய்து கொண்டு உணர்ச்சிகளை அடக்கி அடங்கி போய் ஒரு மரத்து போன வாழ்க்கையை தங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்ததில்தான் உங்களது பத்து லட்சம் திட்டத்தை அறிவித்துவிட்டு நான் பதில் பேசக்கூட அவகாசம் தராமல் ஓடிவிட்டீர்கள். போனில் என்னோடு பேசும்போது கூட என்னை பற்றி சிறிதும் கவலை கொள்ளாமல் எந்த பணம் வந்தது, எது இன்றும் வரவில்லை, எப்போது வரும் என்று பணத்தை பற்றியேதான் பேசினீர்கள். தற்போது என்னிடம் பத்தல்ல பதினைந்து லட்சம் ரூபாய் இருக்கிறது. ஆனால் தங்களிடம் நான் திருப்பி வரப்போறதில்லை. அதே சமயம் பெண்களுக்கு துணை அவசியம் என்பதையும் ஆணின் அருகாமைதான் அவளின் பலம் என்பதையும் அறிந்திருக்கிறேன். ஆகவே தடம் புரண்டு போன என் வாழ்க்கையை இனி நான் நன்றாக செப்பனிடப் போகிறேன். ஆம், தங்கள் நண்பர் குமாரை நான் மணம் செய்து கொள்ளப் போகிறேன். இது குறித்து அவர் எனக்கு எழுதியுள்ள பண்பான நாகரீகமான கடிதத்தின் பிரதியை தங்களின் பார்வைக்கு இணைத்துள்ளேன். என்னிடம் தற்போது இருக்கும் பதினைந்து லட்சத்திற்காக அவர் என்னை மணக்கப் போகிறாரா என்று நினைக்க வேண்டாம். ஏனென்றால் அவரது யோசனைப்படியே அந்த பதினைந்து லட்சத்தையும் அனாதை குழந்தைகளின் விடுதிகளுக்கு அனுப்பிய பிறகுதான் எங்களது திருமணம் நடக்கும். உலகத்தின் கண்களுக்கு மட்டுமல்ல, இனி என்னை பொறுத்த வரைக்கும் தாங்கள் இனி என்றும் இறந்தவன்தான் என்று மாலதி எழுதியிருந்தாள்.